வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சருகணியில இருக்கக்கூடிய திரு இருதயங்களின் ஆலயம் அப்படின்ற சர்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சர்ச்சு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்திலையும் சிவகங்கையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கக்கூடிய சருகணி அப்படின்ற ஊர்ல தான் இந்த சர்ச் அமைஞ்சிருக்கு. இந்த சர்ச்சு தான் நாட்டின் முதல் புனித இதய தேவாலயம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சர்ச்சு வந்து போர்ச்சுகீசிய கட்டிடக்கலை பாணியில கட்டப்பட்டிருக்கு. சிவகங்கை சருகணியில இருக்கக்கூடிய இந்த சர்ச்சுக்கும் மருதுபாண்டியர்களுக்கும் ஒரு வரலாற்று தொடர்பு இருக்கு. மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஆங்கிலேய படை சின்ன மருதுவை பிடிக்கிறதுக்காக துரத்திட்டு வராங்க. அப்ப சின்ன மருது சருகணியில வாழ்ந்துட்டு வந்த ஜேம்ஸ் டி ரோசி அப்படின்ற பாதிரியார்கிட்ட போய் தஞ்சமடைகிறாரு. அப்ப சின்ன மருதுவை தன்னுடைய இருப்பிடத்துல வச்சிருந்து அவரை பாதுகாத்ததுக்காக நன்றி கடனா சின்ன மருது அவர்கள் வந்து இந்த கிராமத்தை அந்த பாதிரியாருக்கு கொடுக்கறாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணுல சின்ன சவேரியார் அப்படின்னு அழைக்கப்பட்ட அந்த பாதிரியார் ஜேம்ஸ் டி ரோசி அப்படின்றதுனால இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. சின்ன சவேரியார் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஜேம்ஸ் டி ரோசி அப்படின்றவர் நிறைய தமிழ் நூல்கள் எழுதியிருக்காரு. இவர் ஆன்மீக நூல்கள் மட்டும் இல்லாம மறவ நாட்டினுடைய பல ஊர்களுடைய வரலாறுகளை ஓலைச்சுவடியில எழுத்தாணியால எழுதி வச்சிருக்கிறாரு. சின்ன சவேரியார் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஜேம்ஸ் டி ரோசி சாதாரணமா தண்ணி கொடுத்தாருன்னா கூட அந்த தண்ணி வந்து வாசனையான தண்ணியா மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது மாதிரி அவர் ஏகப்பட்ட அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இவர் குதிரையில பயணமா போய் தன்னுடைய மறைப்பணியை செய்ததா சொல்றாங்க. சருகணியில கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஆண்டுகள் அவர் வந்து பணியாற்றியிருக்காரு. காடு மேடா இருந்த அந்த இடத்த மக்கள்லாம் வாழக்கூடிய ஒரு இடமா மாத்துனது அவர் தான் அப்படின்னே கூட சொல்லலாம். பல அற்புதங்களை நிகழ்த்திய ஜேம்ஸ் டி ரோசி அப்படின்றவர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி நாலு அக்டோபர் பன்னெண்டு அன்னைக்கு இறைவனடி சேர்றாரு. இவர் இறந்த செய்தி கேட்ட மருதுபாண்டியர்கள் அவருடைய அடக்க நிகழ்விற்கு அவர்களோட வண்டியில வந்து சந்தன கட்டைகளையும் நெய் குடங்களையும் கொண்டு வந்ததா சொல்றாங்க. அருட்தந்தை ஜேம்ஸ் டி ரோசி அவர்களுடைய கல்லறை சருகணியில இருக்கக்கூடிய ரோகிணி நதிக்கரையில சிங்கார மணிமண்டபத்துல அமைஞ்சிருக்கு. அவர் செத்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகியும் சிவகங்கை சீமை மக்களுடைய மனசுல இன்னமும் நீங்காத இடம் பிடிச்சிருக்கிறாரு அருட்தந்தையான ஜேம்ஸ் டி ரோசி அப்படின்ற சின்ன சவேரியார். சிவகங்கை மாவட்டம் சருகணியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த திரு இருதயங்களின் ஆலயம் இறையாண்மை கொண்ட இடமாகவும் வரலாற்று சிறப்புமிக்க இடமாகவும் இருக்கு. நீங்க சிவகங்கை பக்கம் வந்தீங்க அப்படின்னா மதங்களை கடந்து எல்லாரும் வந்து வணங்கக்கூடிய இந்த திரு இருதயங்களின் ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க. இது மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.